Hi guys, welcome and welcome back to our channel. இந்த வீடியோ வந்து சூப்பரான இன்ஃபர்மேஷனாக இருக்குது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் என்னத்தை இப்படி எண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, இந்த பூஞ்செடி ஃபுல்லாமே வந்து மொத்தமாக வந்து ஒரு 14 பூ பூத்துருந்துச்சி. அதில் வந்து ஒரு பூ வந்து இந்த மாதிரி ஆக்சுவலாக நம்ம வளர்க்குறது இந்த மாதிரி அடுக்காக இருக்கிறது. அதில் கீழே நான் காமிப்பேன். ஒரு பூ வந்து அப்படியே சிம்பிளாக இருக்கிற மாதிரி பூத்துருந்துச்சி. ஸோ அது ஒரு வெரைட்டியாக மாறிட்டா. ஸோ இவங்கக்கிட்ட நான் சொல்லிகிட்டே இருந்தேன், நீங்கள்லாம் என்றைக்கு வந்து 10க்கு மேலே பூக்குறீங்களோ உங்களை வந்து 7 அதிசயங்களில் ஒன்றா வச்சுப்பேன் அப்படின்னுட்டு. ஸோ அவங்கள வந்து 8வதாக வச்சுக்கிறேன் அப்படின்னு அதை சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஸோ அதே மாதிரி இதுவாகிடுச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே கொஞ்சம் சித்தியோட தோட்டத்துக்கு போயிருந்தேன். மாங்காய்லாம் நல்லா பிஞ்சு விட்ருந்துச்சி. அதுக்கப்புறம் அந்த வயலெல்லாம் சுற்றி அப்படியே கொஞ்சம் கிளிக் எடுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்தேன். அப்புறம் தோட்டத்துக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து நம்மளோட பியோர் ரொம்ப நேச்சுரலாக இருக்கக்கூடிய ஷாம்பு. ஸோ இதில் வந்துட்டு நிறைய ஹேர்ப்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். லைக் கரிசலாங்கண்ணி, அதுக்கப்புறம் வந்து நெல்லிக்காய், அதாவது ஆம்லான்னு சொல்லுவோம்ல அது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹென்னா, இந்த மாதிரி நிறைய இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணியிருக்கோம். தனி வீடியோ நம்மளோட ஹெர்பல் ஷாம்பு ப்ரிப்பேர் பண்ணுற வீடியோ தனி வீடியோ நான் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். ஸோ அதை அப்படியே வந்துட்டு ஒரு 20 பாட்டில் கிட்ட வந்து அப்படியே ஃபில் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்துட்டு charcoal face wash and scrub 2 in 1 product இல்லையா, ஸோ அதுவுமே ஒரு 50 கிட்ட ஆர்டர் வந்துருந்துச்சி. ஸோ அதை வந்து நிறைய ஃபஸ்ட்டே நான் செஞ்சு வச்சுருந்தேன். அது எல்லாமே மூவ் ஆயிடுச்சு. கிளைண்ட்ஸ் வந்து திரும்ப கேட்பாங்க இல்லையா, அதனால் ஒரு 4-3 கிட்ட வந்து ரீஸ்டாக் பண்ணி வைக்கலாம் அப்படின்னுட்டு வந்து அதையுமே ரெடி பண்ணி எல்லாத்தையுமே பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி நல்லா டைட்டாக வந்து க்ளோஸ் பண்ணி அப்படியே வச்சுருக்கேன் நம்மளோட ப்ளேஸில். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் நம்மளோட ஹெர்பல் ஷாம்பு அண்ட் வந்து charcoal face wash and scrub வேணும்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட ஷாம்பு யூஸ் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட், நம்மளோட charcoal face wash and scrub use பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட்ன்றது தனித்தனி வீடியோவில் நான் போட்டிருப்பேன் இல்லையா, அதில் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அந்த வீடியோவோட லிங்க்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ நம்மக்கிட்ட நேச்சுரல் இன்க்ரீடியண்ட்டை வச்சு அதிகமான கலர் எதுவுமே இல்லாமல், அதிகமான ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே இல்லாமல், அதிகமான ஃப்ராக்ரண்ட் ஆயில், அதிகமான எசென்ஷியல் ஆயில், அதிகமான கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் ரொம்ப நேச்சுரலாக ஹெர்பல் இன்க்ரீடியன்ட், நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் அதிகமாக வச்சு நாங்கள் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எங்களோட ப்ராடக்ட் வந்து பிடிச்சிருக்கும். ஸோ நீங்கள் ஒன்ஸ் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா, டெய்லி நீடடாக இருக்கக்கூடிய சோப்ஸு, ஷாம்பூஸ், ஆயில்ஸ் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்ககிட்ட வந்து ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஃபைனலி இப்படி தான் இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எப்போயுமே தேவை. ஸோ ஃபஸ்ட்டுக்கு இப்போதைக்கு நான் நினச்ச மாதிரியே வந்து நல்லாவே மூவ் ஆகுது. ஸோ உங்களோட சப்போர்ட் இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப பெரிய thank you. So இதெல்லாமே அப்படியே எடுத்து வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கச்ச கச்சன்னு இருந்தது என்னோடய திங்ஸ் எல்லாமே. அதை கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணி அங்கங்கே எடுத்து வச்சுருந்ததெல்லாம் நீட்டாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஒரு பாக்ஸ் இருக்குது. அந்த பாக்ஸுக்குள்ளே வந்து லிப் பாம், அதுக்கப்புறம் பேபி காஜல், அதுக்கப்புறம் நம்மளோட ஸ்கின் கேர் ஆயில், அதாவது ஃபேஸ் க்ளோ ஆயில். ஸோ அதுவுமே நிறைய மூவ் ஆயிடுச்சு. இப்போதைக்கு நான் நிறைய ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இப்போதைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ அது முடிய முடிய நான் ஃப்ரெஷ்ஷாக தான் எப்போயுமே ரெடி பண்ணுவேன். நல்ல ரிசல்ட் வருது அப்படின்ட்டு கிளைண்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதோட கலரே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளோட ஹெர்ப்ஸு ஷாம்பு, அதுக்கப்புறம் இப்படி இந்த பக்கம் வந்துட்டோம் அப்படின்னா நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண அந்த charcoal face wash and scrub, இதுவுமே இந்த சம்மருக்கு ஸ்கின் கேரில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது 2 in 1. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட 60+ ஹெர்ப்ஸ் ஹேர் ஆயில். அங்கே பாருங்கள் கீழே நம்மளோட இன்க்ரீடியன்ட் எப்படி இருக்குன்ட்டு செம்ம எஃபெக்ட்டு. ஒரு பாட்டில் வாங்கினவங்க இப்போ 6 பாட்டில் 7 பாட்டில் வாங்கிட்டுருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இது எல்லாமே உங்களோட சப்போர்ட்டு தான். அது ஃபுல்லாகவே வந்து ஆயில் பாட்டில் ஃபில் பண்ணி அப்படியே வச்சுருக்கேன். இது பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட சோப்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ இந்த வீடியோ எடுத்ததுக்கப்புறம் அப்படியே காலியாயிடுச்சுங்க. சண்டே வந்து பயங்கரமாக ஒரு ஆர்டர்ஸ் நிறைய வந்துச்சு. அதை ஃபுல்லாகவே எடுத்து இப்போ சோப்பு மேக்ஸிமம் ஃபுல்லாக காலியாயிடுச்சு, கொஞ்சமாக தான் இருக்குது. ஸோ அதனால தான் முல்தானி மட்டி சோப்புலாம் வந்து ரெடி பண்ணிகிட்ருந்தேன். ஸோ இதுதான் நம்மளோட கார்டுங்க, இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் இருக்க நம்பர் தான் என்னோடய நம்பர். உங்களுக்கு நீட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து என்னோடய நோட்டு. நிறைய இன்க்ரீடியன்ட்லாம் எதெல்லாம், இது வந்து ஹேர் ஆயிலோட இன்க்ரீடியன்ட் 60 இன்க்ரீடியன்ட் அப்படியே நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அது எல்லாமே வந்துட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதில் வந்து நம்மளோட ஹெர்பல் பவுடர் இருக்கும் இல்லையா, இது வந்து பை பண்ணது என்னோடய சரௌண்டிங்கில் கிடைக்காம இருக்கிறத வந்து பை பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சது. அந்த பேக்கில் வந்து கரிசலாங்கண்ணி பவுடர் இருக்குது. இங்கே எல்லாமே வந்துட்டு அப்படியே ஒன்று ஒன்றா இருக்கும். ஸோ இது வந்து ஷாம்பு பேஸு. அதுக்கப்புறம் இது வந்து கிளிட்டர் ரிலேட்டடாக உள்ளது. அது வந்து ரெசின்ஸு. நம்ம வந்து ரெசின் ஆர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஃபோட்டோ ஃப்ரேம் கிஃப்ட் அந்த மாதிரியும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுவும் ஒரு ஓரத்தில் இருக்குது. இது ஃபுல்லாகவே நம்ம ஹோம்மேடாக ரெடி பண்ண அந்த ஹெர்பல் ஐட்டம். அப்படியே இந்த பக்கம் வந்திங்கன்னா இதுவுமே என்னோடய இதுதான். ஸோ இந்த பக்கெட்டு ஃபுல்லாக சோப் மோல்டு, ரெசின் மோல்டு எல்லாமே இருக்கும். ஸோ இந்த பாக்ஸு ஃபுல்லாக
சிம்பிளான ஒரு கெட் ரெடி வித் மீ பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு ப்ராடக்டை பற்றின டீட்டெயில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இது வந்து ஓரிஃப்ளேமில் உள்ள எசென்சியலில் இருக்கக்கூடிய கோல்டு க்ரீம், சரிங்களா? ஸோ இது ஃபர்ஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணுறேன். இப்போ வந்து நம்மளோட ஹேண்ட்மேடு ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இப்போ கொஞ்ச நாளாக. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஓரிஃப்ளேமில் உள்ள நிறைய skin care product and makeup product எல்லாமே ஓரிஃப்ளேமில் உள்ளது தான். மாய்ஸ்சரைசர் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ நியூவாக ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு ஓரிஃப்ளேமில் உள்ளது தான் வாங்கியிருக்கேன். ஸோ இதை யூஸ் பண்ணிவிட்டு ஒரு 1 வீக் அப்புறம் இல்லை கொஞ்சம் டேஸ்க்கு அப்புறம் இதோட ரிசல்ட் வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு வந்து சொல்கிறேன்.
அதுக்கப்புறம் வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, கண்டிப்பாக வந்து ஸ்கின் கேர் பண்ணிக்கோங்க. பேசிக்காக வந்து சிடிஎம் மெத்தட், அதாவது கிளென்சர், டோனர், மாய்ஸ்சரைசர் இது எல்லாமே வந்து பண்ணிக்கோங்க. ஏன்னா அவ்வளோ ஸ்கின் கேர் பண்ணாலுமே இங்கே பாருங்கள் ஆக்னிஸ் வர ஆரம்பிக்குது இந்த இடம். ஸோ அவ்வளோ ஸ்கின் கேர் நம்ம டே அண்ட் நைட்டு இந்த மாதிரி பண்ணாலுமே அது வரும்போது ஸோ வந்து உங்களுக்கு ஆல்ரெடி ஸ்கின்ல நிறைய இஷ்யூ இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக ஸ்கின் கேர் வந்து பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட ஸ்கின்னை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த க்ரீமை பற்றி சொல்லணும் அப்படின்னா நான் வந்து மாய்ஸ்சரைசர் எப்பயுமே வந்து ஓரிஃப்ளேமில் தான் வாங்கிப்பேன். ஸோ நம்மக்கிட்ட வந்து ஹேர் ஆயில், ஷாம்பு அந்த மாதிரி நேச்சுரல் ரிலேட்டடாக இருக்குது. ஸோ இதுவும் நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் வந்து ஆட் பண்ணி செஞ்சுருப்பாங்க, கொஞ்சம் வந்து பிராண்டடாக அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து விட்டமின் இ அண்ட் வந்து கெனலா ஆயில், அப்புறம் கோகோ பட்டர் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து மாய்ஸ்சரைசர், ரிச் மாய்ஸ்சரைசராக யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டெர்மலாஜிக்கலி டெஸ்டட் ப்ராடக்ட்டு. அதுக்கப்புறம் வந்து இந்த க்ரீம் பார்த்திங்க அப்படின்னா ஸ்கின்னை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கும் மாய்ஸ்சரைசராக வச்சுக்கிறதுக்கும் நரிஷாக வச்சுக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இதை யூஸ் பண்ணிக்கிறேன். இதில் வந்து SPF 30 வந்து இருக்குது. எப்பயுமே நீங்கள் ஒரு மாய்ஸ்சரைசர் வாங்குறீங்க அப்படின்னா பேசிக்காக அதில் வந்து SPF 30யாவது இருக்குதா அப்படின்ட்டு வந்து பார்த்துக்கோங்க. ஆனால் வந்து இப்போ இருக்கிற சம்மருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா SPF 30லாம் பத்தாது, ஒரு 50 60 அந்த மாதிரி இருந்தால் ஓகே. பட் நீங்கள் அப்படி கூட வாங்க முடியலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மாய்ஸ்சரைசரை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஹேர் ஸ்டைல்னு பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளாக இந்த சைடில் ஒரு வகுடு எடுத்து சும்மா பின்னி போட்டிருக்கேன், அவ்வளோதான். அப்ளை பண்ண உடனே நல்லா ஜில்லுன்னு இருக்குது. சரி, இது வந்து ஸ்கின்ல கொஞ்சம் அப்படியே வந்து அப்சர்வ் பண்ணும், ஆகிக்கிட்டோம். ஸோ அது வரைக்கும் வந்து நம்ம நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. அண்ட் வந்து சம்மர் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து ஓவர் ஸ்வெட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன தான் பாத் பண்ணாலும் பர்ஃப்யூம் யூஸ் பண்ணாலும் அண்டர் ஆர்மில் டார்க்னஸ் வரும். ஸோ அதுலேருந்து ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு ரெஃப்ரெஷ் லுக் இருக்கிறதுக்கும் இந்த ஆக்டிவ் எல்லா டியோட்ரண்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து 42 ஹவர்ஸ் வந்து ப்ரொடெக்ட் கொடுக்குறது. உங்களுக்கு நான் சொல்கிற ப்ராடக்ட்லாம் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். அப்புறம் வந்து ஹேண்ட்க்கு வந்து டேன் ஆகும் இல்லையா, ஸோ அதனால் நான் ரீசெண்ட் டேஸில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் நான் இந்த ஹேண்ட் க்ரீம் தான் யூஸ் பண்ணுறேன்ட்டு, நல்லாயிருக்கு. ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் லிப் பாம்.
இந்த லிப்ஸ்டிக் லிப் பாமை வந்து நீங்கள் ஆல் இன் ஒன்னாக யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது கிராக் இருக்குது அந்த மாதிரி எந்த இஷ்யூ இருந்தாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். நான் நைட்டு வந்து நம்ம ஹேண்ட்மேடாக ரெடி பண்ணுவோம்ல, அது வந்து யூஸ் பண்ணுவேன். ஏன்னா அதில் 3 டைப் ஆஃப் ஆயில், நிறைய இன்க்ரீடியன்ட்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். கேரட்டு, பீட்ரூட்டு, ரோஸ் பெட்டல் இது வந்து இன்க்ரீடியண்ட்டாக ஆட் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா செஸ்மி ஆயில், அதுக்கப்புறம் கேஸ்டர் ஆயில், கோகோனட் ஆயில் இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் வந்து பீஸ் வேக்ஸ் இது எல்லாமே இருக்கிறதுனால அது இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ரைமர், மேக்கப்பு ப்ரைமர், அதுக்கப்புறம் ஆன் கலரில் இருக்கக்கூடிய ஃபவுண்டேஷன், இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் போட்டுக்கலாம். இது நான் பேசிக்காக எப்பயுமே பண்ணுறது தான். ஸோ கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இங்கே இந்த ஃபவுண்டேஷன் வந்து நீங்கள் தனியாக ஃபேஸ் மாய்ஸ்சரைசர் போட்டுட்டு நீங்கள் இதை வந்து அப்ளை பண்ணாலுமே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, நல்ல ஒரு க்ளோ லுக் இருக்கும். ஸோ இப்போ இந்த ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணி ஜஸ்ட் ஒரு க்ரீம் அப்ளை பண்ணுவோம்ல, அந்த மாதிரி நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் இப்படி தான் வந்து நீங்கள் எப்பயுமே ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா இப்போ இப்படி இருக்குது, கொஞ்சம் எல்லா இடத்துலையுமே இருக்குது. நம்ம இப்படி எடுத்து இப்படி அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதே மொத்தமாக இருக்குது, நம்ம எப்படியே எடுத்து இப்படி வச்சோம் அப்படின்னா ஒரே இடத்துல மட்டும் அந்த ப்ராடக்ட் இருந்த மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நம்ம க்ரீம் மாதிரி அப்ளை பண்ணணும். பட் நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கின்ல நல்ல ஒரு க்ளோயிங் லுக் இருக்கும். ரொம்ப கம்மியாக தான் எடுத்துருக்கேன். இப்போ வந்து டேக்கம் பவுடர் வந்து நான் அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ இதுவுமே வந்து ஒரிஃப்ளேமில் இருக்கிறது தான். ஃபவுண்டேஷன் அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக போட்டுக்கிறேன், நல்லா கொஞ்சம் ப்ரைட்டாக இருக்கிறக்காண்டி. உங்களுக்கு க்ளோ லுக் இருக்கணும் அப்படின்னா வந்து நீங்கள் ஃபவுண்டேஷன் இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டெப் பண்ணல, ஃபவுண்டேஷனும் ப்ரைமரும் அதோடு நிப்பாட்டிக்கலாம். இல்லை கொஞ்சம் ப்ரைட்டாக வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் டேக்கம் பவுடர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸஸாக இருக்கிறத வந்து ரிமூவ் பண்ணிடலாம்.
இஷ்டத்துக்கு நம்ம பாட்டில் ஒரு விஷயங்கள் வந்து ஞாபகத்துக்கு வந்தது. ஸோ அதனால் சிரிப்பு தாங்க முடியல.
அது என்னென்னா, நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது டார்க் டோனில் இருக்கும்போது கலர் ஆகணுன்ட்டு 5 டைம் சோப் போட்டு குளிப்பேன். ஸோ அதனால் சொல்லுவாங்க, எத்தனை டைம் சோப் போட்டாலும் காக்கா காக்கா தான் அப்படின்ட்டு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. அது நினச்சி சிரிப்பு வந்துடுச்சு.
ஓகே, இப்போ கொஞ்சம் இனி நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம லிப்ஸ்டிக், என்னோடய ஃபேவரேட் லிப்ஸ்டிக்கு. இதோட ஸ்மெல்லு தான் அடிச்சிக்க முடியாது, சாக்லேட்டு ஸ்மெல்லாக இருக்கும். எப்படி இருக்கா பாருங்கள். ஸோ இது வந்து நான் ரொம்ப டார்க் பண்ணாமல் லைட்டாக அப்ளை பண்ணி அந்த லிப் பாம் மேலேயே அப்படி ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு ஐலைனர் போட்டுக்கலாம்.
ஸோ கொஞ்சம் நல்லா போல்டாக போட்டிருக்கேன்.
ஃபைனலாக ஒரு ஹார்ன் சவுண்டு கேட்டிருக்கோம். சித்தி தான், சித்தி வந்துட்டாங்க. கரெக்டாக மேக்கப் போடவும் வந்துட்டாங்க. அதனால் ஃபைனல் லுக் எடுக்க முடியலை. போயிட்டு சந்தைக்கு போயிட்டு அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. ஸோ அதனால் கடைக்கும் போயிட்டு என்னென்னலாம் இருக்குன்ட்டு, என்ன திங்ஸ்னால் கொஞ்சம் வந்து சோப் ரெடி பண்ணுறதுக்கு செஸ்மி ஆயில் அந்த மாதிரி வாங்க வேண்டியது இருந்தது. கொஞ்சம் ஆயிலுமே வாங்க வேண்டியது இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நலங்கு மாவு ரெடி பண்ணுறோம்ல, அதுக்காக வந்து கஸ்தூரி மஞ்சள் கிழங்கா கேட்டு பார்த்தோம், அது இல்லை. சரி பவுடர் தான் இருக்குன்னாங்க. நம்ம வந்து குயிக்காக ரெடி பண்ணோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீடியன்ட் எல்லாமே வாங்கிட்டு அப்படியே வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் வந்துட்டு கார்டனில் செடிகளுக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தேன். இவன் வந்து பூத்துருக்கா. நான் காலையிலே ஃப்ரெஷ்ஷாக நல்லா வீடியோ எடுக்கணும்னு பார்த்தேன். அடிக்கிற வெயிலுக்கு அவள் காஞ்சி போயிட்டா. ஸோ எல்லாம் தண்ணியெல்லாம் பாய்ச்சிட்டு அப்படியே எடுக்கிறேன். ஸோ இந்த சைடில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொஞ்சம் சீடு போட்டேன், அது எல்லாமே கொஞ்சம் முளைச்சிருக்கு. ரணக்கல்லி, இந்த கல்லடைப்புக்கு வந்து இந்த பிளான்ட் வந்து நல்லது. இதோட பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கன்னு கமெண்டில் சொல்லியிருந்தேன். ஒருத்தர் கூட சொல்லவே இல்லை. அது பேர் வந்து ரணக்கல்லி. அது வந்து நான் வீட்டு பக்கத்தில் வச்சுருந்தேன். இப்போ வாழை தோப்பில் ஒரு இடத்துல வச்சுருக்கேன். மல்லிகைப்பூ வந்து இப்போ தான் வெயில் சீசன் தானே, அப்போ தானே மல்லிகைப்பூ நல்லா பூக்கும். அந்த டைமில் நிறைய மொட்டுலாம் வச்சுருந்தது. அதுக்கப்புறம் வாழை கொலை வந்து ஒரு கீத்து வந்து விட்டுருக்கு புதுசாக. ஆல்ரெடி ஒன்று ஒரு ரெண்டுன்னு இருக்குது, அதை கட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து தண்ணி பாய்ஞ்சிட்ருக்கு. வேறு எல்லா இடத்துக்கும் தண்ணியெல்லாம் பாய்ச்சிட்டேன். தண்ணி பாய்ச்சதுக்கப்புறம் அப்படியே வந்துட்டு ஈவினிங் ஆயிடுச்சு. நம்ம வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் இதான். இங்கே பாருங்கள், விளக்கெண்ணெய், அதுக்கப்புறம் வந்து பியூர் கோகோனட் ஆயில், ஆயில் வந்து நான் வசீகரா ஆயில் தான் யூஸ் பண்ணுவேன். இங்கே வந்து 300, 1 லிட்டர் ஆயில் வந்து 300. பட் வசீகரா ஆயில்ஸில் வந்து 1 லிட்டரே நம்மளுக்கு வந்து 150 சம்திங் தான் இருந்தது. நான் எப்பயுமே மொத்தமாக அவங்கக்கிட்ட தான் வாங்குவேன். ஸோ கொஞ்சம் பாசிப்பயிறு, கடலப்பருப்பு இதெல்லாமே வாங்க வேண்டியது இருந்தது, வாங்கிட்டேன். அப்புறம் அப்படியே வந்து சண்டே ஆயிடுச்சு. சண்டே வந்து சிக்கன் அண்ட் மட்டன் ரெண்டும் எடுத்திருந்தோம். அப்படியே சாப்பிட்டு முடிச்சு அந்த டேவும் முடிஞ்சிருச்சு. பூவெல்லாம் கொஞ்சம் பூக்க ஆரம்பிச்சிருந்துச்சி, அதையும் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம நலங்கு மாவில் வந்து நிறைய புது புது இன்க்ரீடியன்ட் வந்து ஆட் பண்ணியிருப்போம். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து நம்மளோட நலங்கு மாவு நீட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன இன்க்ரீடியன்ட் அது எல்லாமே நான் தனி வீடியோவாக போடுறேன். அன்னைக்கு வந்து சண்டே அன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் வந்துட்டு கேரட், பீட்ரூட், அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு இது எல்லாமே கொஞ்சம் துருவி நல்லா காய வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஆர்டர் வந்துருந்துச்சி. இது வந்து ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடியே வந்துருந்துச்சு. வீடியோ கிளிக் வந்து அந்த அன்னைக்கு எடுத்தது தான். ஸோ இன்றைக்கி அப்படியே நம்ம இந்த வீடியோ கூடயே ஆட் பண்ணிடலான்ட்டு ஒரு 6 சோப் வந்து ஆல் இன் ஒன் சோப் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த ஆல் இன் ஒன் சோப்பில் வந்து என்னென்ன இன்க்ரீடியன்னா நீம், அப்புறம் குப்பை மேனி, சார்கோலு, இந்த மாதிரி கொஞ்சம் இன்க்ரீடியன்ட் வந்து ஆட் பண்ணியிருப்போம். ஸோ அது வந்து கேட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து ஹேர் ஆயில் அதுவுமே வந்துருந்துச்சி. ஸோ அதையுமே ப்ளேஸ் பண்ணியாச்சு. 6 சோப் வாங்கியிருந்ததுனால ஒரு சோப் எக்ஸ்ட்ரா கொடுத்தேன், ஃப்ரீயாக கொடுத்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து பார்த்திங்க அப்படின்னா முல்தானி மட்டி சோப்பு. ஸோ இதுவுமே வந்துட்டு ஸ்டாக் சுத்தமாக காலி ஆயிடுச்சு. நம்மக்கிட்ட ஃபாஸ்ட் மூவிங் வந்து சார்கோல் சோப்பும் முல்தானி மட்டி சோப்பு இப்போ ரீசெண்டாக ஆல் இன் ஒன் சோப்பு இருக்குது. ஸோ வந்து இந்த முல்தானி மட்டி சோப்பு வந்து ரெடி பண்ணுற வீடியோ வந்து தனி வீடியோவாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக வந்து என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆல் என்ற பெல் ஐக்கானை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உடனுக்குடன் வரும். ஸோ இப்போ தான் என்னோடய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ப்ராடக்ட் நிறைய பேர்த்துக்கு போய் சேரணுன்றதான் என்னோடய ஆசையே. ஸோ வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக என்னோடய வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் வந்து வேணும். ஸோ இந்த முல்தானி மட்டி சோப் வந்துட்டு நான் எப்படி ரெடி பண்ணுறேன் அப்படின்றத வந்து நான் தனி வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்கு. அதே மாதிரி நம்மக்கிட்ட வந்து நலங்கு மாவு, 60+ herbs, hair oil, shampoo, lip balm, baby kajal, soaps இந்த மாதிரி நிறைய அவைலபிளாக இருக்குது. ஸோ வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். Keep supporting and thank you so much.